Hello friends, welcome to Samayal Drizzles.
Chapati பூரிக்கு மாவு தேய்ச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக டேஸ்டியாக கோதுமை அடை தோசையும் ஸ்பாஞ்சு தோசை செய்ய போகிறோம். நிறைய ஏர் பபுள்ஸோட வெளிப்பக்கம் லேசாக செவந்து சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கோதுமை அடை தோசைக்கு ஒரு குட்டி மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, நாலு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கோதுமை அடை தோசைக்கு மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மூணு கப்பளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு கப்பளவு கோதுமை மாவுக்கு கால் கப்பளவு அரிசி மாவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கோதுமை தோசை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை அடை தோசை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து வச்சிடலாம். எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அடை தோசைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதனால் முதல்ல நாலு கப்பளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாலு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு மாவு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததாக இன்னும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆறு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மாவு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடை தோசைக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் அந்த மசாலா வதக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாவில் பூண்டு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறதுனால பேனில் மசாலா ஒட்டி பிடிக்கும். இந்த மாதிரி லேசாக வதக்கிக்கிட்டே இருக்கும்போது பேனில் ஒட்டாமல் மசாலா நல்ல வாசனையோடு ரெடியாகிடும். அடுத்ததான் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. மசாலாவை கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு மசாலா ரெடியான பிறகு மாவில் சேர்த்துடலாம். ஏற்கனவே கலந்து வச்சுருக்க மாவில் நம்ம வதக்கின மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூட மூணு துருவன கேரட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்த பிறகு நமக்கு தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. ஏற்கனவே நம்ம தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக கலந்து வச்சுட்டோம். இந்த அளவுக்கு மாவு ரெடியான பிறகு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாவை அப்படியே வச்சுருங்க. உடனே தோசை செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தோசை செஞ்சால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
தோசைக்கல் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு எண்ணெய் தடவிக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி மாவை சேர்த்துட்டு ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் இந்த அளவுக்கு அடைய ஊற்றிக்கலாம். அடை இந்த அளவுக்கு குக்கான பிறகு அடை தோசையை திருப்பிக்கோங்க. கோதுமை அடை ரெடியானதும் தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அடுத்ததாக ஸ்பாஞ்சு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசியும் ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கப்பு பச்சரிசி ஒரு கப்பு இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப்பளவு உளுந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி ஊறி வர்றதுக்கு தண்ணி சேர்த்துட்டு குறைஞ்சது அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. அடுத்ததாக தனி பாத்திரத்தில் அரிசி ஊற வைக்கும் போதே அரை கப்பளவு ஜவ்வரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஓவர் நைட்டுக்கு ஊற விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அரிசியெல்லாம் ஊறி வந்த பிறகு எல்லாத்தையுமே மிக்சி ஜார்லேயே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை அரைக்கும் போது தேவைப்படும் போது மட்டும் தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரிசியை அரைச்சிக்கோங்க. அந்த மிக்சி ஜார்லேயே ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியையும் ஊற வச்ச அவலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவலை ஊற வச்சா போதும். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சோன்னா ரொம்ப ஈஸியாக ஊறி வந்துடும். ஜவ்வரிசியையும் அவலையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட மஞ்சள் பூசணிக்காய் அரைச்சி சேர்க்க போகிறோம். இது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மஞ்சள் பூசணியையும் அரைச்சிட்டு இந்த மாவுலேயே சேர்த்துடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இந்த தோசைக்கு சோடா, ஈஸ்ட்டு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. எதுவும் சேர்க்காமலேயே ரொம்ப சாஃப்டாக வரும். எட்டு மணி நேரத்துக்கு மாவை புளிக்க வச்சுருங்க. சொல்லுங்க. தோசைக்கல்ல சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. மாவை ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு மூடி சேர்த்து குக் பண்ணிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். நிறைய ஏர் பபிள்ஸோட தோசை செம்ம சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு நல்லா புளிச்சிருச்சுன்னா நம்ம எண்ணெய் சேர்க்காமலும் இந்த தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள் பூசணி தோசையை கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.